நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமான் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறாரா? சீமான் பேசியது சரியா? சீமான் மீது விமர்சனம் வைக்கும் Tamil Pokkisam Vicky. இந்த விக்கிக்கு இந்த தம்பியின் சில கேள்விகள், இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். இரண்டு நாட்களுக்கு முன்பு காஷ்மீர் மாநிலத்துல பகல்காம் அப்படிங்கிற இடத்துல தீவிரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு சுற்றுலா பயணிகள் வந்து இறந்திருக்காங்க. இந்த கொடூர தாக்குதல் அப்படிங்கிறது நம்ம வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு விடயம் தான். மிகவும் ஒரு துயரமான ஒரு செய்தி. இதற்கு நம்ம இந்தியாவிலிருந்து பலதரப்பட்ட மக்களும் பல தரப்பான கருத்துக்களை வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல நான் சீமான் அவர்கள் எந்த மாதிரியான கருத்துக்களை தெரிவிச்சாங்க, அந்த கருத்துக்கு Tamil Pokkisam Vicky எப்படி ஒரு வன்மத்தோட வந்து ஒரு காணொலி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத இப்ப நான் வந்து காட்டுறேன். அதாவது பொதுவா Tamil Pokkisam Vicky வந்து நாம் தமிழச்சிக்கு ஆதரவான சில காணொலியில வந்து போட்டிருக்காங்க. அதை நம்ம பார்த்திருப்போம், நாமளும் ஆதரிச்சிருப்போம். ஆனா பாருங்க, இந்த ஒரு விஷயத்துல ஒரு வன்மத்தோட ஒரு காணொலியை வந்து பதிவு பண்ணிருக்காங்க. முதல்ல இந்த Tamil Pokkisam Vicky என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல பாத்துருங்க. அதன் பிறகு நம்ம எழுப்பக்கூடிய சில கேள்விகளை நம்ம எழுப்புவோம்.
சீனாவோட தான் நம்மள அச்சுறுத்துது போறது இல்ல. ஏன்னா அவன் பெரிய நாடு, உங்க ராணுவத்துல வலிமையா இருக்கான். இவன் உங்க மகன், நீங்க பெத்து போட்ட பிள்ளை, பாகிஸ்தான் சின்ன நாடு, உடனே மிரட்டுவீங்க அவனை.
பாகிஸ்தான் சின்ன நாடு, அதனாலதான் அதுக்கு எதிராக நீங்க போர் தொடுக்கிறீங்க, முடிஞ்சா சீனாவை தொட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதும்,
நாங்கள் பதவி விலக வேண்டும் என்று சொல்லுவது எங்கள் ஆதங்கத்தின் வெளிப்பாடு, அவ்வளவுதான்.
இதுல வந்து நண்பர்களே, இந்த திருமாவளவன் பற்றின கருத்துக்கள் நம்ம பார்க்க போறது கிடையாது, அவரை ஒதுக்கிடுவோம்.
இல்ல இல்ல உங்க ஆதங்கத்தின் வெளிப்பாடுனாலதான் நான் அமித்ஷாவை வந்து பதவி விலக சொன்னேன் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் சொன்னதும், இங்கே நம்ம இந்தியாவை இவங்க எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன உதாரணமா பார்க்கலாம். இல்ல Vicky, இதை வச்சு நம்ம உதாரணமா பார்க்கலாமா அப்படின்னு கேட்டா, நம்ம ஊருக்குள்ள வந்து நம்ம மக்களை, நம்ம சகோதரர்களை அங்க வந்து நீங்க மதத்தையே கொண்டு வராதீங்க. நம்ம இந்த அரசியல்வாதிகள் தான் இங்க மதத்தெல்லாம் கொண்டு வருவாங்க. நாம பார்க்க வேண்டியது இந்தியாவினுடைய இந்தியர்களை, குடிமக்களை கொன்று குவித்த பயங்கரவாதிகளை ஹீரோ ரேஞ்சுக்கு சொல்லி இவங்க செய்யறது தவறே கிடையாது அப்படின்னு சொல்ற இந்த பயங்கரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய நபர்களாக மாறி நிற்கக்கூடிய நபர்கள்.
சீமான் வந்து பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறார் அப்படிங்கிற கருத்தை வந்து எப்படி நாசுக்கா, அதாவது வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி சொல்றாரு பாருங்க.
இவர் எப்படி ஆதரிக்கிறார், அதன் பிறகு அவர் சொன்ன வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவா பார்க்கலாம். அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட இருந்து வந்துடலாம். நீங்க பாகிஸ்தான் மீது போர் தொடுப்பது அப்படின்னு சொல்றது இங்க பெரிய அளவுல பேசப்படுகிறதே, அதற்கான ரீசன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள்ட்ட கேள்வி கேட்கிறாங்க. ஒட்டுமொத்தமா இந்தியா இல்லாட்டி இந்தியாவை நேசிக்கக்கூடிய மக்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக போர் தொடுக்கணும் அப்படின்னு சொல்லவே இல்லை, யாருமே அப்படி சொல்லவும் மாட்டாங்க. அப்போ இந்த இடத்துல சீமான் அவர்கள்ட்ட இந்த கேள்வி கேட்ட உடனே சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும்? இல்ல இல்ல நீங்க வந்து பாகிஸ்தான் மேல ஏன் போர் தொடுக்கிறீங்க, நேரா சீனாவை பாருங்க, சீனா தான் அருணாச்சல பிரதேசத்தெல்லாம் வச்சு நம்மகிட்ட அவங்க பூச்சாண்டி காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள், பயம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள், நேரடியா சீனாவின் மீது கை வைக்க வேண்டியதானே, கை வைக்க மாட்டீங்க. காரணம் என்ன? சீனா பெரிய நாடு, ஆனா பாகிஸ்தான் குட்டி நாடு, நீங்க பெத்து போட்ட பிள்ளை, அதனால அவங்க மேல நீங்க கை வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னாரு பாருங்க. சும்மா பகீர்னு இருந்துச்சு.
இந்த மனுஷன் நிறைய விஷயங்கள் நல்லா தான் பேசுவார். ஆனா ஒரு சில விஷயங்கள்ல இந்த மாதிரியான கருத்துக்களை சொல்லும் போது எப்படி இருக்குன்னா, இல்ல எனக்கு புரியல, இங்க மனிதர்களை கொன்று குவித்தது சீனாவா பாகிஸ்தானா?
நடந்திருக்கு. இதை வந்து ஒரு மதத்தின் மீது பழியப்படுவது எப்படி? நம்மளுடைய பாதுகாப்புத்துறையினுடைய பலகீனம், நம்மளுடைய குறைபாடு. திடீர்னு ஒரு வன்முறை தாக்குதல் வந்தா ஒரு மதத்தை பழிய போட்டு அப்படி தப்பிச்சு போறது அது ஏற்க முடியாது, அது சரியானது இல்லை.
ஒரு பயங்கரவாதம் பயங்கரவாதத்துக்கு எதிராகத்தான் நம்ம பார்க்கணுமே தவிர ஒரு மதத்தை மட்டும் குற்றம் சொல்லக்கூடாது. இங்க யாராவது இந்தியாவை நேசிக்கக்கூடிய யாராவது ஒரு மதத்தை இங்க ஏதாவது சொன்னோமா?
எந்த அளவுக்கு ஒரு பொய்யை வந்து சொல்றாரு பாத்தீங்களா Vicky.
எதுவுமே சொல்லல. எஸ், பயங்கரவாதிகள் வந்தாங்க, இந்துக்கள் தனியா இஸ்லாமியர்கள் தனியா நில்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
என்ன நண்பர்களே, Vicky பேசுனதா கேட்டீங்களா? அதாவது Vicky இதுல இந்த இடத்துல அண்ணன் சீமான் மீது எந்த மாதிரியான வன்மத்தை கேட்கிறாரு அப்படின்னா, சீமான் வந்து பல விஷயத்துல வந்து நல்லா தான் பேசுவாரு, ஆனா இந்த விஷயத்துல வந்து ஏன் இப்படி பேசுறாரு, அதாவது தீவிரவாதத்துக்கு வந்து ஆதரவா பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வன்மத்தோட கருத்துல வந்து பதிவிட்டு இருக்காங்க. இதுல விக்கிக்கு என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இதுல எந்த இடத்துல சீமான் அவர்கள் தீவிரவாதத்தை ஆதரித்து ஆதரவா வந்து கருத்துக்கள் வந்து பேசியிருக்காங்க, இங்க வந்து சொல்லியிருந்திருக்காங்க அப்படிங்கறத என்னுடைய கேள்வி. இதுல அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்றாங்க, இதுல வந்து இந்திய அரசுடைய கவனக்குறைவு, பாதுகாப்பு குறைபாடு காரணமா தான் இந்த தாக்குதல் நடந்திருக்குது. இதுல அண்ணன் சீமான் அவர்கள் இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து பாகிஸ்தான் வந்து சின்ன நாடுங்கிறதுனாலதான் வந்து போர் தொடுக்கிறீங்க, இதை நீங்க சீனா மீது நீங்க உங்களால போர் தொடுக்க முடியுமா? இப்ப இந்தியர்கள் நிலப்பரப்புகளை வந்து ஆக்கிரமிப்பு செய்யறாங்க, அவங்க மேல நீங்க வந்து ஏன் போர் தொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஆனா சீனாவை எடுத்துக்கங்க, அமெரிக்காவுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு ராணுவ படையை வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னா அது சீனா தான். அப்ப பெரிய நாடுங்கிறதுனால தான் இந்தியா வந்து சீனாவை வந்து எதிர்க்கிறதுக்கு பயப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. இது உண்மைதானே? சீமான் அவர்கள் சொன்ன இந்த கருத்து அப்படிங்கிறது ரொம்ப சத்தியமான உண்மை. இது ஏன் Vicky நீங்க வந்து சாமர்த்தியமா ஏத்துக்க மறுக்கிறீங்க? அப்புறம் அண்ணன் சீமான் வந்து தீவிரவாதத்தை ஆதரிக்கிறாரா? அதாவது அண்ணன் சீமானை பொறுத்த வரைக்கும் மனித நேயவாதி கிடையாதுங்க. சத்தியமா ஒரு மனித நேயவாதி கிடையாது. அதை தாண்டி உயிர்மெய் நேயவாதி, அனைத்து உயிர்களையும் அனைத்து உயிர்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர், ஒரு அரசியல்வாதி அப்படின்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து இந்த தாக்குதலை வந்து ஆதரிப்பாரா? தீவிரவாதத்தை ஆதரிப்பாரா? அப்புறம் அண்ணன் சீமான் சொன்ன இன்னொரு கருத்துலயும் மிகப்பெரிய விமர்சனத்தை வைக்கிறாங்க. அதாவது இந்த தாக்குதலை வந்து ஒரு தீவிரவாத தாக்குதலை தான் பார்க்கணும், இதை வந்து மதத்தின் மீது பழி போடக்கூடாது, மதத்தின் மீது பழி போட்டு தப்பித்து விடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? இதுல என்ன ஒரு முரண்பாடு இருக்கு? சரியா சொல்லியிருக்காங்க. அதாவது இதுல Vicky வந்து தெளிவா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல வந்து இந்தியாவை நேசிக்கக்கூடிய யாரும் வந்து இதை வந்து ஆதரிக்க மாட்டாங்க, இந்த தீவிரவாத தாக்குதலை வந்து ஆதரிக்க மாட்டாங்க. யார் தான் இங்க ஆதரிக்கிறாங்க? இங்க தீவிரவாத தாக்குதலை ஆதரிக்கக்கூடியவர்கள் யார்? அப்புறம் Vicky அழகா ஒரு பொய் சொல்றாரு பாருங்க. அதாவது இந்த தாக்குதலை வந்து நம்ம தீவிரவாத தாக்குதலை தான் பார்க்கணுமா? இங்க இந்தியாவில உள்ள யாருமே வந்து இந்தியாவை நேசிக்கக்கூடிய யாரும் வந்து இதை வந்து மதவாத தாக்குதலாக வந்து பார்க்கவே இல்லையா? நல்லா பாருங்க, இன்னைக்கு பாஜகவில் உள்ளவர்கள் எல்லாம் என்ன எந்த மாதிரி ஒரு மனநிலையில இருக்காங்க? அதாவது இஸ்லாமியர்கள் அப்படின்னாவே தீவிரவாதிகள் தான், இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே தீவிரவாத நாடுகள் தான் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் முக்கியமா பாஜகவை சேர்ந்தவர்கள் அந்த மாதிரி ஒரு மனநிலையில இருந்துட்டு இருக்காங்க. இது வந்து விக்கிக்கு தெரியுமா தெரியாதா? அதாவது தீவிரவாதம் எந்த மதத்துல இல்ல, எங்கதான் இல்ல, எல்லா மதத்திலையும் தீவிரவாதம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. அது எந்த மதமா இருந்தாலும் சரி, தீவிரவாதம் எங்கு இருந்தாலும் அதை வந்து எதிர்க்க வேண்டியது ஒவ்வொரு மனிதநேயம் உள்ளவர்களுடைய கடமை. அது யாரா இருந்தாலும் சரிங்க. அப்ப தீவிரவாதம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கானது அப்படிங்கிற ஒரு பரப்புரையை, ஒரு கருத்துருவாக்கத்தை இங்கு உள்ள சில கட்சிகள், குறிப்பா அந்த ஆர் எஸ் எஸ் பாஜக கட்சிகள் வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது விக்கிக்கு தெரியுமா தெரியாதா? அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல ரொம்ப நாசுக்கா அதை வந்து தவிர்த்துட்டு இங்க எல்லாருமே வந்து அந்த மாதிரி பாக்குறது கிடையாது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பொய்யை வந்து இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காரு Tamil Pokkisam Vicky அவர்கள். இப்படி இந்த விக்கினுடைய இந்த காணொலியை பார்த்துட்டு நிறைய நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள், நாம் தமிழர் கட்சி தம்பிகள்லாம் அந்த காணொலி கீழே என்ன கருத்துக்கள் பதிவு பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஆமா சீமான் பேசுனது இந்த இடத்துல வந்து தப்பு தான், இந்த மாதிரி பேசிருக்க கூடாது, அதாவது தமிழ்நாட்டு அரசியல் பேசுறது சரிதான், இந்த மாதிரி இந்திய அளவுல இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பேசக்கூடாது, இந்த கருத்து வந்து சீமானுடைய கருத்து கருத்து வந்து தவறான கருத்து தான் அப்படிங்கிற மாதிரி பல பேர் கருத்து வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அப்ப எந்த மாதிரியான நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மத்தியிலேயே எந்த மாதிரியான கருத்துருவாக்கத்தை வந்து Tamil Pokkisam Vicky இந்த காணொலி மூலமா பதிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெல்ல தெளிவா தெரியுது. அப்ப இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய கருத்து அப்படிங்கிறது சரிதான். இப்ப இந்த இடத்துல Tamil Pokkisam Vicky கிட்ட இன்னொரு கேள்வி. இன்னைக்கு காஷ்மீர் மாநிலத்துல பெகல்காம் அப்படிங்கிற இடத்துல இருபத்தி எட்டு பேரை வந்து தீவிரவாதிகள் சுட்டுக் கொண்டிருக்காங்க. அது வந்து மிக துயரமான ஒரு செய்தி தான். இதுக்கு இந்திய அரசாங்கம் வந்து பதிலீடு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்க நடவடிக்கையை மேற்கொள்றாங்க. இது வரவேற்கத்தக்கதுதான். அது தீவிரவாதத்துக்கு எதிரான அந்த நடவடிக்கையை வந்து நம்ம எல்லாரும் வந்து வரவேற்க தான் செய்யணும். ஆனா அதே சமயத்துல இப்ப கடந்த பல வருடங்களாக நம்ம தமிழக மீனவர்கள் எட்நூத்தி ஐம்பது பேர் வந்து சிங்கள கடற்படையால வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப சில வருடங்களுக்கு முன்னால ஆந்திர காட்டு பகுதியில இருபது தமிழக கூலி தொழிலாளிகள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. இப்ப இதை பற்றி Tamil Pokkisam Vicky உள்பட வேற எந்த அரசியல் கட்சி தலைவராவது வேற எந்த ஒரு அரசியல் தலைவராவது ஏதாவது கருத்து சொல்லியிருப்பாங்களா? ஏதாவது வருத்தம் சொல்லியிருப்பாங்களா? ஏதாவது பொங்கி எழுந்திருப்பாங்களா? சரி, அன்னைக்கு வந்து இந்த சம்பவம் நடந்தது, இந்த இலங்கை கடற்படையால தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டது, இந்த சம்பவங்கள்லாம் வந்து காங்கிரஸ் ஆட்சியில் நடந்ததுன்னு வச்சுக்கிங்க. அப்ப அதுக்கும் modi க்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. அப்ப இந்திய ராணுவம் தானே இருந்தது. இந்திய ராணுவம் அப்ப இருந்த இந்திய ராணுவம் இப்ப இருக்கிற இந்திய ராணுவம் ஒண்ணு தானே. அப்ப இந்திய ராணுவம் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, என்னத்தை செஞ்சிட்டு இருந்தாங்க? ஏன் வந்து எட்நூத்தி ஐம்பது மீனவர்களை வந்து சுட்டுக் கொல்றதை வந்து எந்த இந்த இந்திய ராணுவம் வந்து ஏன் தடுக்கல? இந்த கேள்வி Vicky கிட்ட என்ன பதில் இருக்கு அப்படிங்கறதான் எனது கேள்வி. இன்னைக்கு தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு எந்த செய்தி ஊடகத்திலையும் போய் பாருங்க, தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், தமிழர்களுடைய வலை வந்து பறிக்கப்பட்டது, தமிழர்களுடைய படகு பறிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு செய்தியில் நம்ம வந்து பார்க்க முடியும். அதை தாண்டி இந்திய மீனவர்கள் அப்படிங்கிற வார்த்தையை வந்து எந்த ஊடகமாவது பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறத நல்லா கொஞ்சம் உற்று பாருங்க. இப்ப என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, தமிழர்களும் இந்தியர்கள் தானே, தமிழ்நாடும் இந்தியாக்குள்ள தானே இருக்கு. அப்ப ஏன் வந்து தமிழக மீனவர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துறாங்க? ஏன் இந்திய மீனவர்கள் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்த வேண்டியதானே? அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்தியாவும் தமிழர்களை வந்து இந்தியர்களாக பார்ப்பது கிடையாது. இதுதான் சத்தியமான உண்மை. இப்படி இன்னைக்கு இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பொங்கி எழுகிற இந்த இந்திய அரசாங்கம் ஏன் இந்த மீனவர்கள் தாக்குதல், தமிழக மீனவர்கள் தாக்குதலுக்கு வந்து பொங்கி எழல அப்படிங்கிறது தான் நமது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வி. அதே கருத்து கீழே பல உறவுகள் வந்து இந்த கேள்வி வந்து முன் வச்சிருக்காங்க. இதற்கு Vicky வந்து என்ன பதில் சொல்ல போறாரு? பெகல்காம் தாக்குதலை பற்றி பேசி பொங்கி எழுகின்ற இந்த Tamil Pokkisam Vicky தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதல், இந்த ஆந்திரா காட்டுக்குள்ள அந்த கூலி தொழிலாளர்கள் மீதான தாக்குதலை பற்றி ஏன் Vicky வந்து வாயை திறக்கல, இதை பற்றி எந்த ஒரு கருத்து பதில் சொல்லல அப்படிங்கறதான் எனது கேள்வியா இருக்கு. முடிஞ்சா இதுக்கு வந்து பதில் சொல்லுங்க Tamil Pokkisam Vicky அவர்களே. சரி நண்பர்களே, இதுக்கு Tamil Pokkisam Vicky என்ன பதில் சொல்ல போறாரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த தருணத்துல இந்த ஒரு தகவலை வந்து உங்களோட தெரிய வைக்கிறதுக்கோசரம் தான் இந்த ஒரு காணொலி பதிவு. மீண்டும் அடுத்த ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.